Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 2 BHK plan வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு அந்த மெயினாக வந்து நம்மளோட டைமென்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த சைடு வந்து 42 அடி இருக்குது. ஸோ இது ஃபுல் லென்த்தில். இந்த சைடு வந்து 28 அடி இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம இந்த சைடு வந்து 34 அடியில் தான் வந்து பிளான் வந்து பண்ணியிருக்கோம். 34 அடியில் வந்து இந்த பில்டிங் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து வெளியில் போர்ட்டிக்கோ இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ 34க்கு 28 ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ முன்னாடி மெயின் என்ட்ரன்ஸ் வந்து இந்த இடத்துல இருக்குது. மெயின் கேட் வந்து இந்த இடத்துல இருக்குது. இங்கே வந்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன பார்க்கிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து ஒரு பார்க்கிங்லேயே ஒரு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். டாக்டர் ஸ்டேர் கேஸ் இந்த மாதிரி ஏறி திரும்பி இப்படி ஏற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். இந்த படிக்கடியில் ஒரு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோர் வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ உள்ளே வந்தோன்னா ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால்லேருந்து இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு டிவி யூனிட் வைக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன பூஜை ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் ஒரு பூஜை ரூம் தனியாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இந்த இடத்துல வந்து பூஜை ரூம் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து நார்த் ஃபேஸிங் ஹவுஸுங்கிறனால இது வந்து ஈஸ்ட்டு, இது வந்து சவுத்து. ஸோ சவுத் ஈஸ்ட்டில் வந்து நம்ம கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மாஸ்டர் பெட்ரூம் எப்போவுமே வந்து சவுத் வெஸ்ட் கார்னரில் தான் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ இது வந்து வெஸ்ட்டு, இது வந்து சவுத்து, சவுத் வெஸ்ட் கார்னரில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இங்கே ஒரு டோர் வச்சு அட்டாச்சு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல ஒரு டோர் வச்சு இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு செகண்டரி பெட்ரூம். இந்த செகண்டரி பெட்ரூமுக்கு வந்து ஒரு டோர் வச்சு இங்கே அட்டாச்சு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ காமன் டாய்லெட் வந்து வெளியில தான் வந்து படிக்கடியில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு டாய்லெட் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்துடலாம். பார்க்கிங்கோட டைமென்ஷன் வந்து 16 அடிக்கு 8 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது ஹாலோட டைமென்ஷன் வந்து பெரிய ஹால் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால் 16 அடிக்கு 16 அடி அப்படிங்கிற பெரிய சைஸில் ஒரு ஹால் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது பெட்ரூமு. இந்த பெட்ரூம் வந்து 10 அடிக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது அட்டாச்சு டாய்லெட் வந்து 10 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து மாஸ்டர் பெட்ரூம் கொஞ்சம் பெருசாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து 10 அடிக்கு 15 அடி 9 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். 16 அடி கணக்கில் வர்ற மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து இங்கே அட்டாச்சு டாய்லெட்டு. ஸோ இது வந்து 7 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து கிச்சனு. இந்த கிச்சனை வந்து பெரும்பாலும் ஓப்பன் கிச்சன் மாதிரி தான் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ 8 அடிக்கு 11 அடி இருக்கிற மாதிரி வந்து நம்ம ஓப்பன் கிச்சனாக வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து டைனிங் வந்து இந்த இடத்துல ஃபுல்லாக இருக்க மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ டைனிங் வந்து கிட்டத்தட்ட வந்து 8 அடிக்கு 11 அடி வர மாதிரி வந்து டைனிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஹாலுக்கு ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். கிச்சனுக்கு ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து சவுத் சைடில் டாய்லெட்டுக்கு வந்து வென்டிலேட்டர் ரூமு, மாஸ்டர் பெட்ரூமுக்கு சவுத் சைடில் ஒரு விண்டோவும் வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். இந்த செகண்டரி பெட்ரூமுக்கு வந்து வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் டாய்லெட்டுக்கு வந்து ஒரு வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
அடுத்தது ஹாலுக்கு வந்து நார்த் சைட்லேயும் வந்து ஒரு சின்ன விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK north facing house. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.